இன்றைக்கு ஆளுகின்ற அரசு வந்து திராவிடம் பேசுகிறாங்க. ஆனால் திராவிடம்னா என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரில. அதிமுகவில் ஒரு மேஜர் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அதிமுக வந்து காவி மையத்தில் கலந்துருச்சு, இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்கிட்டதுனால, அதனால் அதிமுக இனிமேல் திராவிடத்தை வந்து போற்றுறதற்கோ திராவிடத்தை உரிமை கோர்றதுக்கோ அதிமுகவுக்கு தகுதி இல்லை. இதுதான் இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் வைக்கக்கூடிய கேள்வி. ஏங்க, யாரை ஏமாத்துறதுக்கு எத்தனை காலங்க இந்த திராவிடத்தை நீங்கள் வந்து தூக்கி பிடிச்சிட்டு இருப்பீங்க? திராவிடம்ங்கிறது ஆரியம், திராவிடங்கிறது ஒரு மாயைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ன்னு சொல்லுது, கம்யூனிஸ்ட்னு சொல்லுது. நீங்கள் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன் திராவிடம்னா என்னன்னு சொல்லிட்டு. மக்கள் நலன் சார்ந்தானே அரசு இருக்கணும், மக்கள் வாழ்றதுக்கு தானே அரசு இருக்கணும், மக்களை நிர்வகித்தானே அரசு இருக்கணும். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு திவாலாகக்கூடிய நிலைமையில இருக்கு.
அப்ப கலைஞர் கொடுத்த அந்த நற்சான்றிதழை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
சார் சார் நாங்க ஒரு நிமிஷங்க.
எனக்கு கிளியர் கட்டா சொல்லுங்க. கலைஞர் கொடுத்த, நீங்க அடிக்கடி சொல்றீங்க இதை, கலைஞர் கொடுத்த அந்த நற்சான்றிதழை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ஆமா, நாங்க இது வரைக்கும்
RSS வந்து தீண்டத்தகாத கட்சி அல்ல, அது திராவிடர் கழகம் போல அது ஒரு பொது சேவை கட்சின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா?
நீங்க தான் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல். நாங்க இந்திய அரசுக்கே அவுட் ஆஃப் கண்ட்ரோல். தமிழ்நாடு நாங்க தனிநாடு லெவலுக்கு பேசுறீங்க, உங்களுக்கு பவர் இருக்கே.
சரி சரிங்க சார், சரிங்க சார். திமுக வேஷம் போடுது சார், RSS கூட கைக்குள்ளியா இருக்கு. ஓ, நீங்க RSS மயம் ஆகுறீங்களா, நீங்க காவி மயம் ஆறீங்களான்னு நான் அப்பட்டமா கேள்வி கேட்கிறேன்.
இப்ப நாங்க வந்து பிஜேபி கொள்கைக்கு எங்களுக்கும் வந்து வேறுபாடு இருக்கு. எங்களுக்கு ஒரே குறி, ஒரே இலக்கு, 2026 திமுகவை தோக்கடிக்கணும். அதோட நாங்கள் யாரு நிகழ்ச்சிக்குனாலும் போவோம், யாரு ஃபங்க்ஷனுக்குலாம் எங்களுக்கு திமுக அப்புறப்படுத்தலாம்.
அப்போ அண்ணா திமுக செகண்டரி, அப்ப திமுக எதிர்ப்புங்கிற ஒரு குருட்டா புத்தி மட்டும்தானா?
சார் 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 சாங்க ஒரு நிமிஷம்.
eTamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அஇஅதிமுகவினுடைய வழக்கறிஞர் பிரிவினுடைய மாநில துணை செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா நல்லா இருக்கேன்.
சிறப்பு. அஇஅதிமுகவினுடைய இந்த சமீபகால நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது ஒரு காவி உடையை வந்து அணிய ஆரம்பிக்குதா அஇஅதிமுகவினுடைய அந்த கொள்கைகளை வந்து சற்று ஒரு ஓரம் தூக்கி வச்சுட்டு திராவிடம், அந்த பெரியார் கொள்கை, அண்ணா கொள்கை எல்லாம் வந்து ஓரமாக வச்சு RSS பக்கம் நகர்றீங்களாங்கிற ஒரு விமர்சனம் உங்கள் மீது வைக்கப்படுது. குறிப்பாக இந்து முன்னணி மாநாட்டில் நீங்கள்லாம் போய் கலந்துக்கிறீங்க. அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் போடப்படுது. அந்த தீர்மானங்கள்லேயே பல அதிமுகவுடைய கொள்கைக்கும் அது சீன்ற மாதிரி இருக்குது. அதே போல் பெரியார் மற்றும் அறிஞர் அண்ணா வீடியோவில் வந்து விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. இது மாதிரி பல சர்ச்சைகள் வந்து உள்ளாக்கப்படுது. SP Velumani அவர்கள் RSS நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அஇஅதிமுக ஒரு அடுத்த ஒரு சிவசேனா போல, பிஜேபி போல வந்து தமிழகத்தில் வந்து ஒரு ஹிந்துத்துவா கட்சியாக உருவாக போகிறதா, எப்படி பார்க்குறது?
அதாவது காவி மயத்துக்கும் செங்கொடிக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை மாதிரி தெரியுது. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. நீங்கள் காவி கலரை பாருங்கள், செங்கொடியை பாருங்கள். இப்போ வந்து இன்றைக்கு ஆளுகின்ற அரசு வந்து திராவிடம் பேசுகிறாங்க.
சரி.
ஆனால் திராவிடம்னா என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து சொல்ல தெரியுமான்னு எனக்கு தெரில.
ம்.
மறைந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த போது திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டார். ஒரு கட்டத்தில் ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ம்.
அவங்களால அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியல. திராவிடத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியல. எம்ஜிஆர் வந்து தான் வந்து பட்டி தொட்டிக்கும் திராவிடத்தை பரப்பி திராவிட முன்னேற்ற கழகம் 1967 ஆட்சியை பிடிச்சி. இதுதான் வரலாறு.
ம். ம்.
நீங்கள் இப்போ வந்து அதிமுகவில் ஒரு மேஜர் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. அதிமுக வந்து காவி மையத்தில் கலந்துருச்சு, இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்கிட்டதுனால, அதனால் அதிமுக இனிமேல் திராவிடத்தை வந்து போற்றுறதற்கோ திராவிடத்தை உரிமை கோர்றதுக்கோ அதிமுகவுக்கு தகுதி இல்லை. இதுதான் இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் மீடியாக்கள் நெறியாளர்கள் மத்தியில் வைக்கக்கூடிய கேள்வி. நான் கேட்குறேன், காங்கிரஸ் எதிர்த்து திராவிடமே தோன்றுச்சு. நீதி கட்சியினுடைய பரிமாணம் தான் திராவிடம். அது முழுக்க முழுக்க காங்கிரஸை எதிர்த்து தான் திராவிடம் தோன்றுச்சு. கம்யூனிஸ்டினுடைய மூத்த தலைவர் மரியாதைக்குரிய ராமமூர்த்தி அவர்கள் திராவிடம் ஒரு மாயைன்னு புக் எழுதினார். இதெல்லாம் வரலாறு.
ம்.
இந்த புக்கை முதல்ல RS Bharathi, மரியாதைக்குரிய RS Bharathi, HA ராஜா, திமுகவில் இன்னைக்கு வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல ரகுபதி, இவங்களெல்லாம் படிக்க சொல்லுங்கள்.
ம். ம்.
அந்த புக்கை படித்தாங்கன்னா கம்யூனிஸ்டோட கூட்டணியே வைக்க மாட்டாங்க. ஏங்க, யாரை ஏமாத்துறதுக்கு எத்தனை காலங்க இந்த திராவிடத்தை நீங்கள் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருப்பீங்க? திராவிடம்ங்கிறது ஆரியம், திராவிடங்கிறது ஒரு மாயைன்னு சொல்லிட்டு காங்கிரஸ்ன்னு சொல்லுது, கம்யூனிஸ்ட்னு சொல்லுது. நீங்கள் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கீங்க. சார், நீங்கள் ஒரு நேர்கோட்டில் பாருங்கள். இந்திய லெவலில் இந்திய அரசியலில் என்னைக்கு சுதந்திரம் அடைஞ்சோ அன்னைக்கிலேருந்து வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், RSSஆக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், தேசியம் பேசிக்கிட்ட அத்தனை கட்சியும் திராவிடத்தை எதிர்த்து தான் செய்கிறாங்க. இதைத்தான் கம்யூனிஸ்ட் தலைவர் திராவிடம் மாயைன்னு சொல்கிறாரு. இதைத்தான் எம்ஜிஆர் தூக்கி பிடிச்சி பட்டிதொட்டிக்கு பரப்புனாரு. ஒரு கட்டம் வரும்போது திராவிடத்தின் தேவை எங்கே எழுகிறது அப்படிங்கிற சூழ்நிலை ஆகிப்போச்சு. திராவிடம் எங்கே, திராவிடம்னா என்ன? இதை கேட்டால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கு வந்து விளக்கம் சொல்ல முடியுமா? பொது விவாதத்துக்கு தயாரா? நான் சொல்கிறேன் திராவிடம்னா என்னன்னு சொல்லிட்டு. திராவிடம்ங்கிறது உலகம் முழுவதும் இருக்குது. எங்கெல்லாம் கருப்பின மக்கள் வாழ்கிறாங்களோ, எங்கெல்லாம் குரலற்றோர் இருக்காங்களோ, எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர் இருக்காங்களோ, எங்கெல்லாம் அடக்கப்பட்டவர்கள் இருக்காங்களோ, அங்கெல்லாம் திராவிடம் வாழுது. அதாவது இவங்களுடைய குரல் தான் திராவிடம்.
இல்ல சார். இல்ல சார். இப்போ நீங்க வந்து அத ரேஸ் ரீதியா சொல்றீங்க.
ம்
அந்த காலத்துல நடந்த வரலாறுகள்லாம் நீங்க வந்து சுட்டி காட்டுறீங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வி அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு மதசார்பற்ற ஒரு கொள்கை, அதிமுக என்றாலே ஒரு அண்ணாயிசம், இது வந்து ஒரு பெரியாரிசம் அப்படிங்கிற ஒரு ஒரு அதுவும் ஒரு one of the part of the திராவிடம் தான் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்துல இருந்து டைவர்ட் ஆகி நீங்க இந்த பிஜேபியினுடைய கொள்கையில, குறிப்பா RSS கொள்கையில வந்து நீங்க என்டர் ஆகுறீங்களா? அதை நோக்கி நீங்க சென்று கொண்டிருக்கிறீர்களாங்கிற கேள்வியை தான் முன்வைக்கிறாங்க.
ரொம்ப ரொம்ப நல்ல நல்ல அருமையான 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 கொஸ்டின் கேட்குறீங்க. அருமையான கொஸ்டின் கேட்குறீங்க. மரியாதைக்குரிய மறைந்த கருணாநிதி அவர்கள் RSS ஒரு சமூக இயக்கம் அப்படின்னு வந்து சான்றிதழ் வழங்கினார்.
ஆமா, சொன்னாரு சொன்னாரு.
மறைந்த மரியாதைக்குரிய, எனக்கு தெரியும், நான் தேர்தலில் வேலை செஞ்சுருக்கேன், 2009 நினைக்கிறேன். நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து மத்திய சென்னையில் போட்டி போடுறோம். எங்கள் கழகத்தின் சார்பில் SMK Mohammed அலி ஜின்னா வந்து வேட்பாளர் நிப்பாட்டார். நாங்கள் நிறுத்தியிருந்தோம். அப்போ அதை எதிர்த்து போட்டியிடுற மரியாதைக்குரிய தயாநிதி மாறன் திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தாரிப்பேட்டையில் உள்ள இந்து முன்னணி அலுவலகத்திற்கு சென்று வாக்கு சேகரித்துக்கால் இந்து முன்னணி தலைவர்கள்லாம் செஞ்சு வந்து வாக்கு கேட்டாங்க, எங்களுக்கு ஆதரவுன்னு கேட்டாங்க. இந்து முன்னணியும் ஆதரவு கொடுத்து வேலை செஞ்சாங்க. வெரி ரீசெண்ட்டு 2021 16ஆன்னு தெரில, அங்கே ஒரு மரியாதைக்குரிய கருணாநிதியோ அவங்க போட்டி போடும்போது அப்போ நான் எங்களுடைய கூட்டணியில் கஷாலி என்ப ஒரு இஸ்லாமியர் நாங்கள் வேட்பாளர் பிறந்தோம் பாமக சார்பாக சேப்பாக்க.
அது இந்த சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில.
இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினர் போய் அன்றைக்கு இந்து முன்னணி ஆஃபீஸில் வந்து ஆதரவு கேட்டாங்க. இந்து முன்னணி வேலை செஞ்சுச்சு. ராமர் கோயிலுக்கு கட்டடத்துக்கு நிதி, கட்டடம் கட்டுறதுக்கு அதிக நிதி கொடுத்த பட்டியல் திமுக இருக்கு. இதெல்லாம் ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க?
இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல இல்ல சார், திமுக மேல நீங்க கடந்த காலத்துல முன்வைக்கிறீங்க பல விமர்சனங்களை.
இல்லை இல்லை, இப்போ ஏங்க நான் ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். ஆ ஆமாம்.
பாபர் மசூதி விவகாரமா இருக்கட்டும், கலைஞர் RSS வந்து நற்சான்றிதழ் கொடுத்ததா இருக்கட்டும், இன்னும் பல விஷயங்களை கேள்விக்கு உட்படுத்துறீங்க.
ம் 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 ம்
திமுகவினுடைய பிரதிநிதி ஒருவேளை வந்தார் என்றால் நான் நிச்சயமாக அந்த கேள்வி முன்வைக்கிறேன்.
ம் சரி.
அது அவங்க வேற ஒரு சில காரணங்கள் சொல்றாங்க.
ம்
ஸ்டாலின் அவர்களோட வருகைக்கு பிறகு ஸ்டாலின் வருகையை நம்ம வேற மாதிரி பார்க்கணும், கலைஞரோட வருகையை வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வேற ஒரு ஒப்பீட்டை சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுக தன்னுடைய கோர ஐடியாலஜியை விட்டு திசை மாறி RSS பக்கம் சென்று கொண்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்களே.
ம் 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 அதாவதுங்க, இன்னைக்கு உள்ள சூழல், இன்னைக்கு உள்ள கள நிலவரம், இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது உங்களுக்கு தெரியும். எங்கே பார்த்தாலும் ஊழல் மயம், எங்கே பார்த்தாலும் கட்ட பஞ்சாயத்து.
இல்ல சார், இந்த விமர்சனம்லாம்
இல்லை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். எங்கே பார்த்தாலும் ரவுடிஸா, எங்கே பார்த்தாலும் வந்து பாலியல் துன்புறுத்தல்.
சரி, எதிர்கட்சிகள் இந்த விமர்சனம் வைப்பீங்க சார்.
இல்லை இல்லை இல்லை, ஒரு நிமிஷம். இல்லை எதிர்க்க இல்லை இல்லை எதிர்க்க இல்லை, ஒரு நிமிஷம்.
ஆளுங்கட்சி இருக்கும் பொழுது இயல்பான விமர்சனங்கள் வைக்கப்படுவது உண்டு.
இல்லை இல்லை, நாட்டு இப்போ ஒரு அரசு இல்லை, ஒரு நிமிஷம்.
நம்ம இதை ஓரம் தூக்கி வைப்போம், சித்தாந்த ரீதியா நம்ம பேசுவோம்.
இல்லை இல்லை, சித்தாந்த ரீதியாக பேசுவோம். ஒரு அரசு எதற்கு? மக்கள் நலன் சார்ந்தானே அரசு இருக்கணும், மக்கள் வாழ்றதுக்கு தானே அரசு இருக்கணும், மக்களை நிர்வகித்தானே அரசு இருக்கணும். தமிழ்நாடு அரசு இன்றைக்கு திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம், போன பிப்ரவரி 2017 டெண்டர் போட்டு ஒரு நிறுவனம் போய் டெண்டர் எடுக்கிறாங்க. கடந்த ஒரு வருடமாக 170 கோடிக்கு வந்து பொருள் சப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பொருள் தரல. அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டோட கிளைம் பண்ணி 200 கோடி கொடுக்க சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கா. இந்த 200 கோடியை கொடுக்க முடியாமல் மறுபடியும் டெண்டர் போடுறாங்க.
இல்ல இப்ப இதுக்கும் சார், இதுக்கும் நான் அதிமுக காவி மயமாகிறதா அப்படிங்கிறதுக்கு என்ன சம்பந்தம் சார்?
இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறேன். இதுக்கு பேர் என்ன? இல்லை, இது ஒரு தனிப்பட்ட, இருங்க இருங்க, இல்லை இல்லை சொல்றதை கேளுங்க. தமிழ்நாட்டுடைய நலன் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, மாநிலத்திலே ஆண்டு கொண்டிருக்கிறது திமுக. திமுக தமிழ்நாட்டு மக்கள் மீது எந்த அக்கறையும் கிடையாது. இந்த மக்கள் மீது ஒரு மிகப்பெரிய வன்மத்தை, ஒரு போரை தொடங்கிட்டாங்க. தமிழ்நாட்டை வந்து அழிவு பாதை கொண்டு போகணும், தமிழ்நாட்டை வந்து அழிக்கணுங்கிற ஒரு திடமான மனநிலை திமுக இருக்குது. எப்படின்னு கேட்டால், மிகப்பெரிய வரி சுமையை மக்கள் மீது சுமத்திட்டாங்க. எல்லா விலைவாசி ஏறிடுச்சு. எல்லா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கல்வி குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயா குறிப்பாக பார்த்தீங்கன்னா
அதனால மக்கள் வந்து ரொம்ப இம்சையில இருக்காங்க. இல்லையா, மக்கள் ரொம்ப இம்சையில இருக்காங்க. அதனால நாங்க வந்து RSS BJP நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கிட்டு
இல்லை இல்லை சார், கருணாநிதி இல்லைங்க, கருணாநிதி சொல்லும்போது வந்து யாரும் கேட்கல.
சார் ஏன் கேட்கல?
கருணாநிதி போய் இல்லைங்க இல்லைங்க, திமுக போய் இது ராமர் கோயிலுக்கு நிதி கொடுக்கும்போது யாரும் கேட்கல.
ஏன் கேட்கல சார்? சார் நீங்க மீண்டும் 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 நான் ஒரு கேள்வியை முன் வச்சோம்னா நீங்க கலைஞருக்கு போறீங்க.
இந்து முன்னணி வேலை செய்யும் போது நீங்க வந்து வேலையை ஏத்துக்கிட்டீங்க சார். எது நீங்க ஒரு நிமிஷங்க சார், சிம்பிளுங்க சிம்பிளுங்க சார், இருங்க இருங்க சார் இருங்க.
கடந்த காலத்தை திமுக செஞ்ச அந்த நீங்க அந்த வரலாற்றை தான் சுட்டி காட்டுறீங்களே தவிர நீங்கள் செய்யக்கூடிய சமகாலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விவகாரங்களுக்கு உங்களால விளக்கம் கொடுக்க முடியல.
நாங்க ஒண்ணு ஒரு நிமிஷங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷம். நாங்க மதுரைங்கிறது இருங்க, இல்ல மதுரைங்கிறதுங்க, மதுரைங்கிற இல்ல சொல்ற கேளுங்க.
நீங்க நிர்வாகத்துக்கு போறீங்க. நீங்க இந்த
மதுரை ஒரு ஆன்மீக பூமி. மதுரையில ஒரு மாநாடு நடக்குது. முருக பக்தர்கள், முருகர் யார்?
சரி
தமிழ்ல கடவுள், உங்களுக்கு தெரியும், குறிஞ்சி நிலத்துறை தலைவன். ஒரு பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாநாடு நடக்குது சார்.
சரி.
நீங்க அரசியல் கட்சி மாநாடை பார்த்துருக்கீங்க, இந்து முன்னணி நடத்தின முருக பக்தர்கள் மாநாடுன்னு பார்த்தீங்க. நான் சவால் விடுறேன் இதே இந்து முன்னணிக்கு இந்த நம்ம ஈத்தமிழ் வாயிலாக நாளைக்கு சிவபெருமானுக்கு மாநாடு நடத்துட்டோம், கிருஷ்ணருக்கு மாநாடு நடத்திட்டோம், வேற எந்த கடவுள் இந்த மாதிரி கூட்டம் கூடாது, இந்த மாதிரி தன்னெழுச்சியா மக்கள் வராது சார். முருகர் வந்து ஒரு ஜனரஞ்சமான கடவுளுங்க. நீங்க ஒரு நிமிஷங்க, முருகருக்கு
இல்ல அந்த அந்த முருகரை இல்ல சார், அந்த முருகரை பொதுமக்கள் கூட்டுறாங்க அப்படின்னா தாராளமா அதிமுக போகட்டும், அல்லது பக்தர்கள் கூட்டுறாங்க அப்படின்னா தாராளமா போகட்டும். அதை ஏன் சார் வந்து ஒரு RSS அமைப்பு நடத்தும் பொழுது அது நீங்க போய் பிரசன்ஸ் ஆகிறீங்கிற பொழுது உங்களுடைய இருப்ப கேள்விக்கு உள்ளாக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுதுல சார்?
சார் சார் எங்களுடைய இல்லைங்க சார், அது RSSலாம் கிடையாது, அது இந்து முன்னணி. இந்து முன்னணிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த அமைப்பு இருக்குது.
RSS கிளை கழகம் தானே சார்?
யாரா இருக்கட்டும், கருணாநிதியால் சான்றிதழளிக்கப்பட்ட RSS உடைய, இல்லை ஒரு நிமிஷங்க, கருணாநிதியால் சான்றிதழ் வழங்கப்பட்ட RSS உடைய கிளை அமைப்பாவே இருக்கட்டும்.
சார் நீங்க மீண்டும் மீண்டும் கலைஞர் தான் போறீங்க. நான் நிச்சயமா சரி சரி, அப்ப கலைஞர் கொடுத்த அந்த நற்சான்றிதழை நீங்க ஏத்துக்கிறீங்களா சார்?
சார் சார் நாங்க ஒரு நிமிஷங்க.
எனக்கு கிளியர் கட்டா சொல்லுங்க. கலைஞர் கொடுத்த, நீங்க அடிக்கடி சொல்றீங்க இதை, கலைஞர் கொடுத்த அந்த நற்சான்றிதழை நீங்க ஏத்துறீங்களா?
ஆமா, நாங்க இது வரைக்கும்
RSS வந்து தீண்டத்தகாத கட்சி அல்ல, அது திராவிடர் கழகம் போல அது ஒரு பொது சேவை கட்சின்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா?
சார் எங்களுக்கு அது மேட்ரு கிடையாது.
நீங்க சார், நான் சொல்லிட்டேன், கலைஞரை நீங்க ஒப்பிடாதீங்க.
மதுரையில இல்ல இல்ல நீங்க ஒரு நிமிஷம். இப்ப RSS இங்க பாருங்க, எங்களை பொறுத்தவரை இருங்க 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 சார் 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 sir sir இருங்க இருங்க.
அது திமுகவிடம் வைக்கப்பட வேண்டிய கொஸ்டின். நீங்க கலைஞர் நீங்க கோட் பண்றதுனால அந்த கலைஞரோட கூற்றை நீங்க ஏற்றுக்கீங்களா சொல்லுங்க.
எங்களை பொறுத்தவரை அது இஸ்லாமிய அமைப்புகள் நடத்தினாலும் நாங்கள் போய் கலந்துக்குருவோம், கிறிஸ்தவ அமைப்பு நடத்தினாலும் கலந்துக்குருவோம், இந்து முன்னணி நடத்தினாலும் கலந்துக்குருவோம்.
சரி. ம்
எங்களுக்கு அனைத்து மதமும் ஒன்று தான்.
ம்
நாங்கள் அனைவரையும் ஒன்றா தான் பார்க்குறோம்.
ம்
திமுக மாதிரி நாங்கள் வேறுபட்ட கோணத்தில் பிரித்தாளு சூழ்ச்சியில் பிரிவினைவாதத்தில் நாங்கள் கிடையாது.
ம். ஓ, அப்போ நீங்க வந்து மனிதநேய மக்கள் கட்சியையும் SDPஐயும் கிறிஸ்தவர்கள் சில அமைப்புகள் வச்சிருந்த அந்த அமைப்புகளையும் RSS அமைப்பையும் ஒண்ணு போலதான் பாக்குறீங்க, அப்படிதானே?
ம் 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 சரிங்க சரிங்க. RSSும் இந்து முன்னணியும் நீங்கள் சொல்கிற மாதிரியே தீவிரவாத அமைப்பாக இருக்கட்டும்.
தீவிரவாத அமைப்புன்னு நான் சொல்லல சார்.
சரி சரி
நான் வந்து அப்படி நான் எந்த ஒரு கருத்தையும் நான் சொல்லல. RSS அமைப்பையும்.
சரி சரி. அந்த அந்த அமைப்பு மேலே நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறீங்க? என்ன குற்றச்சாட்டு சொல்லுங்க.
ஏன் சார் கடந்த எத்தனை அப்ப இந்த RSS அமைப்புகளால வந்து இந்தியாவுக்கே மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் போன்ற எதிர்கட்சிகள் தொடர்ந்து வந்து விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவது இல்லையா?
ம் திமுகவில் வைக்கப்படுது, கரெக்டா?
திமுகவில் வைக்கப்படுது, எல்லா எதிர்கட்சிகளாலும் வைக்கப்படுது, பிஜேபி அல்லாத பல எல்லா எதிர்கட்சிகளாலும் RSS மீது வைக்கப்படுகிறது.
சரி சரிங்க. இந்தியா, குறிப்பாக இந்தியா கூட்டணி வைக்கிறாங்க. RSS, Hindu முன்னணி, பஜ்ர விஸ்வ இந்து சரஸ்வதி இதெல்லாம் வந்து வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க, இந்தியா ஃபுல்லாக பெரிய இதான் உங்களுக்கு குற்றச்சாட்டு சார். இப்போ வந்து மரியாதைக்குரிய இருங்க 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 இல்லை, மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சிறுபான்மையினுடைய மக்களுக்கு நான் பாதுகாப்பாக ஆட்சி நடத்துன்னு சொல்கிறாரு.
இப்ப நீங்க இந்தியா கூட்டணி போறீங்களா? அப்படியே நீங்க டைவர்ட் பண்றீங்க, மீண்டும் டைவர்ட் பண்றீங்க. சரி.
இந்த மாதிரி ஒரு மக்களுக்கு சிரமப்படுத்தக்கூடிய, மக்களுக்கு ஊறு விளைக்கக்கூடிய அமைப்பை தமிழ்நாட்டில் தடை செய்யலாமே, ஏன் அவர் வந்து வச்சிருக்காரு?
ம் ம்.
ஏன் வந்து மாநாடுக்கு அலோவ் பண்ணுறாரு? ஏன் RSS பேரணிக்கு அனுமதி கொடுக்குறாங்க? ஏன் வந்து இந்து முன்னணிட்ட போய் எலெக்ஷனுக்கு ஆதரவு கேட்குறாங்க?
சார் இல்ல சார், தடை செஞ்சாலும் நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கு.
என்னங்க நியாயம் இது சார்?
எத்தனையோ எல்லா பேரணிகளுக்கும் வந்து பேரணிகளுக்கும்
சார் எப்படி நீங்க ஒரு நிமிஷங்க, இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். விடுதலை புலிகளை எப்படி தடை செய்ய வச்சிருக்கீங்க?
ம்
தமிழர் தேசிய எப்படி தடை செஞ்சு வச்சிருக்கீங்க?
ம்
அந்த மாதிரி RSS தடை பண்ணுங்க, இந்து முன்னணியை தடை பண்ணுங்க, பஜ்ரதங்களை தடை பண்ணுங்க, VHPயை தடை பண்ணுங்க.
ம்
உங்களுக்கு பவர் இருக்கே, தமிழ்நாட்டில் கொண்டு வரலாமே. சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை போட்டு ஒரு ஜீவாவை பாஸ் பண்ணி இந்த அமைப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வேலையில்லை சொல்லிட்டு பண்ணலாமே சார்.
ம்.
நெறியாளர் உங்களுக்கு அரசியல் தெரில.
இல்ல சார், இல்ல இல்ல.
ஆ ம்
அதாவது நீங்க தடை செய்யணும்னு சொல்றீங்க.
ம்
இதே தான் அவங்க நடத்தக்கூடிய ஒவ்வொரு பேரணிக்கும் வந்து தடை போட்டிருந்தாங்க.
ம்
ஒவ்வொரு எந்த பேரணிக்கும் அவர்களுக்கு வந்து தடை வந்து அனுமதி கொடுக்கல.
ம் ம்
ஆனாலும் நீதிமன்றத்துக்கு போய் அவங்க வந்து வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குல்ல சார்.
சார் ஒரு நிமிஷம், நான் சொல்றதுங்க அமைப்பையே தடை பண்ண சொல்றேன்.
மத்தியில ஆமா சார்.
மாநில அரசுக்கு பவர் இருக்கு, மாநில அரசுக்கு பவர் இருக்கு
நீங்க நான் என்ன கேட்கிறேன் சார், இல்ல சார், மத்தியில அவங்களோட ஆட்சி இருக்கு சார். அப்ப மாநிலத்துல அவங்க செஞ்சு என்ன பண்ண முடியும்னு கேக்குறீங்க நீங்க.
சார். நீங்க தான் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
ம்
நாங்க இந்திய அரசுக்கே அவுட் ஆஃப் கண்ட்ரோல்.
ம்.
தமிழ்நாடு நாங்க தனிநாடு லெவலுக்கு பேசுறீங்க, உங்களுக்கு பவர் இருக்கே.
சரி சரிங்க சார், சரிங்க சார். திமுக வேஷம் போடுது சார், RSS கூட கைக்குள்ளியா இருக்கு. இப்ப நம்ம அண்ணா திமுக வருவோம்.
சரி, பாயிண்ட் வாங்க சரிங்க.
அண்ணா திமுக இப்போ நீங்க RSS மயமாகறீங்க.
நீங்க காவி மயமாறீங்களா? நான் அப்பட்டமா கேள்வி கேட்கிறேன்.
நாங்கள் வந்துங்க, நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் எந்த காலத்திலும் மதவாதம் துளிர்விட்டால் அதை ஒட்ட நறுக்கக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இருக்கோம்.
ம். ம்.
நாங்கள் ஒன்றும் சாதாரண ஆட்கள் கிடையாது. அது புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், புரட்சி தலைவர் அம்மாராக இருக்கட்டும், புரட்சி தமிழர் எடப்பாடியாக இருக்கட்டும். அதாவதுங்க, எங்களுக்கு இன்னைக்கு 2026 ஒரு மிகப்பெரிய மக்கள் வெறுப்பு, மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்தணும். அதற்கு தான் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுருக்கோம்.
சரி.
அது அது அதனுடைய கிளை அமைப்பாகவே நீங்கள் வச்சுக்கிறீங்க இந்து முன்னணியை.
ம்.
அதன் பேரில் தான், அதுவும் பொதுவாக நாங்கள் வந்து தமிழ் கடவுள் முருகனுக்கும் பேரில் மாநாடு நடத்தினா கலந்துக்கிட்டோம். முருகன் பேரில் மாநாடு நடத்தினால தான் நாங்கள் வந்து வாழ்த்து சொன்னோம். அதனால் இதை வந்து நீங்கள் காவிமயமாயிட்டோம், நாங்கள் வந்து RSSோட சேர்ந்துட்டோம், இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது.
ம்ஹ்ம்.
எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலில் இல்லை இருங்க, இல்லைங்க இல்லை ஒரு நிமிஷங்க.
அடுத்தடுத்து RSS நிகழ்ச்சியிலலாம் உங்க முன்னணி நிர்வாகிகள் கலந்து கொள்றாங்களே.
எப்படி கடந்த காலங்களில் வந்து திமுக வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சோ, எப்படி கடந்த காலங்களில் திமுக வந்து இந்து முன்னணி கூட்டணி வச்சோ, இந்து முன்னணி நாங்களும் கொள்கையில ஒரு எங்களுடைய முன்னணி அப்படி அடமானம்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
அந்த மாதிரி நாங்களும் வந்து எங்க கொள்கையில வந்து தூர தூக்கி போட்டுட்டு அடமானம் வச்சுட்டு ஆ. ம்ஹ்ம்.
இன்னைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கு, அந்த அந்த ஆட்சியினுடைய தயவு தமிழ்நாட்டுக்கு தேவை.
ஆ. ம்.
திவாலில் இருக்கு கவர்மெண்ட்டு.
ம்.
நாளைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு 9 லட்சம் கோடி கடனில் இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டை மீட்கணுங்க.
ம்.
அதுக்கு ராஜதந்திரமான முடிவு தான் எடுக்க முடியும். இப்போ நீங்கள் கேட்டீங்க, எங்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர் மரியாதைக்குரிய SP Velumani அவர்கள் போய் RSS இதில் கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்ஹ்ம்.
ஏங்க, அவருடைய தொகுதி அந்த மாவட்டம், அந்த கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் தொகுதியில் அந்த அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஒரு தொகுதியில் உள்ள ஒரு இதில் போய் கூட நீங்கள் கலந்துக்கல எப்படிங்க?
ஓஹோ! தொகுதியில மோகன் பகவத்லாம் வருவாரு. அங்க வந்து நம்ம
என்ன மோகன், அப்போ நான் தான் சொல்றேன், மோகன் பாகவத் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டு தடை பண்ணுங்க. அந்த இந்த அரசு பண்ணுது இல்லையே, RSS உங்களுக்கு பிடிக்கல, RSS பயங்கரவாத அமைப்பு சித்தரிக்கிறீங்க, அப்ப தடை பண்ணுங்க.
ம்ஹ்ம். ம். நான் தான் சொல்லிட்டேன்ல சார்.
ஏங்க நான் சொல்றேன்
நான் தான் சொல்லிட்டேன். திமுக மேல நீங்க விமர்சனங்களை நீங்க வைக்கிறீங்க. திமுக ஒருவேளை வேஷமே போடுதுன்னு வச்சுப்போம்.
சார், இல்லைங்க ஒரு நிமிஷங்க.
உங்க பாயிண்ட்டுக்கு நான் வரேன் சார்.
எங்க பாயிண்ட் இப்ப எப்படி ஒரு கொள்கை முரண் அற்ற ஒரு கூட்டணி திமுக வச்சிருக்கோம், அதனால நாங்கள் கொள்கையோட நாங்கள் சமர்சனம் பண்ண மாட்டோம்.
ஆ. ம். ம்.
பிஜேபி கொள்கைக்கு எங்களுக்கும் வந்து வேறுபாடு இருக்கு.
ம்.
எங்களுக்கு ஒரே குறி, ஒரே இலக்கு, 2026 திமுகவை தோக்கடிக்கணும்.
ம்.
அதோட நாங்கள் யார் நிகழ்ச்சிக்குனாலும் போவோம், யார் ஃபங்க்ஷனுக்குலாம் எங்களுக்கு திமுக அப்புறப்படுத்தலாம். ஊழல் கருணாநிதியே சொல்லியிருக்காரு, ஊழல் விட மதவாதம் ஒன்றும் கொடியது கிடையாது, ஃபர்ஸ்ட் ஊழல் தான் வந்து ஒழிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால ஊழல் ஒழிக்கணும், அதனால மதவாதம் பெருசு கிடையாது. அப்புறம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா மதவாதத்தை பார்த்துருவோம். எங்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கு, எங்களுக்கும் ஒரு கோட்பாடு இருக்கு. கண்டிப்பா நாங்கள் மதவாதத்திற்கு ஒருபோதும் ஒத்து போக மாட்டோம்.
ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா எதிர்கட்சிகள், ஒருவேளை தப்பி தவறி AIADMK ஆட்சி வந்து விட்டது என்று சொன்னால் அங்க வந்து முதலமைச்சரா எடப்பாடியா இருக்க மாட்டாரு, ஹெச் ராஜா தான் இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஹெச் ராஜாலாம் எங்களுக்கு ஒரு மேட்டரே இல்லைங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு ஒரே, நாங்கள் ஏற்றிருக்கக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டு தலைவர் நயினார் நாகேந்திரன் மட்டும்தான்.
ம். ம்ஹ்ம்.
எங்களோட டைரெக்டாக பேசுறதுக்கு தகுதி வாய்ந்த வலிமை மிக்க தலைவர் அவர்.
ம்ஹ்ம்.
நீங்கள் சொல்கிற கிளை தலைவர்லாம் நாங்கள் பேச மாட்டோம், அவங்க சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிற மாட்டோம்.
ஓஹோ! ம்ஹ்ம்.
எங்களுக்கு நேரம் வந்து மரியாதைக்குரிய மோடிஜி, அமித்ஷாஜி, நேர நேரம் அதுக்கடுத்து நயினார் நாகேந்திரா.
ஓ! மோடிஜி, அமித்ஷாஜி டைரக்ட்டா. ஓஹோ!
இங்கே கீழே உள்ளவங்களாம் எங்களுக்கு தேவையில்லை.
ம்ஹ்ம்.
எங்களுக்கு நாங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள், தமிழ்நாட்டு மக்கள் மீது நாங்கள் நலன் கொண்டவர்கள்.
ம்ஹ்ம்.
இன்றைக்கு அதால பாதத்தில் கடனில் தமிழ்நாடு தத்தளிச்சுக்கிட்டு
இல்ல சார், அப்போ மக்கள் மத்தியில ஒரு ஒரு பார்வை வராதா சார்? அப்ப அஇஅதிமுகவுக்கு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது வந்து பேரளவு தான் திராவிடம் வைத்துக் கொண்டிருக்கிறதே தவிர கொள்கை ரீதியில வந்து ஆட்சியிலையும் சரி, ஆட்சி இல்லாத போதிலும் சரி, அவர்கள் வந்து கொள்கையை வந்து தூக்கி பிடிப்பது கிடையாது. திமுக எதிர்ப்பு மட்டும்தான் இவர்கள் வந்து ஒரு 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 பிரதான ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே.
ஆயிரம் ஒரு நிமிஷம், சார்
அப்போ திராவிடம் சார்ந்த அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், திராவிட பாரம்பரியம், இந்த இதெல்லாம் வந்து அப்போ அதிமுக செகண்டரி. அப்ப திமுக எதிர்ப்புங்கிற ஒரு குருட்டா புத்தி மட்டும்தானா?
ஒரு நிமிஷம், நான் திராவிடம்ங்கிறதுக்கு ஒரு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் விளக்கம் கொடுத்துட்டேன். திராவிடம்னா என்ன? திராவிடங்கிற வார்த்தை ஒரு பேரொளி. அந்த பேரொளி வெளிச்சம். ஒரு நிமிஷம், அந்த வெளிச்சம், ஒரு நிமிஷம் இருங்க, அந்த வெளிச்சம், ஒரு நிமிஷம், அந்த வெளிச்சம் இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, அந்த வெளிச்சத்துல இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட குரலற்றவர்கள்லாம் ஒளி ஒளி வேணும்.
நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி சார். நான் ஒரே ஒரு கேள்வி.
அந்த ஒளி தான் திராவிடம்.
சரி
அதுக்கு நாங்கள் ஆல்ரெடி அந்த திராவிடத்தை நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் நிகழ்த்தி காட்டிட்டோம்.
சரி.
மரியாதைக்குரிய தனபால் தலித் இனத்தை சேர்ந்தவரை வந்து நாங்கள் வந்து சபாநாயகர் போஸ்ட்டில் உட்கார வச்சிட்டோம்.
ம்
மரியாதைக்குரிய தலித் எழில்மலை போய் பொது தொகுதியில் உட்கார வச்சு நாங்கள் வெற்றி பெற வச்சிட்டோம்.
ம் ம்
பல்வேறு வந்து பேர நபர்களை நம்ம அமைச்சராக்கி அழகு பார்த்துட்டோம். அதே மாதிரி சிறுபான்மை மக்கள் எல்லாருக்குமே அதிமுக பாதுகாப்பாக ஒரு மிகப்பெரிய எல்லா விஷயங்களும் நான் செஞ்சு முடிச்சிட்டோம். அதனால இன்னைக்கு திராவிடத்தினுடைய தேவையை விட தமிழர்களை வந்து முன்னேற்றுறதுங்கிறதுல, தமிழ்நாட்டு இந்த மண்ணின் பூர்வ குடிகளை முன்னேற்றுறதுல அதிமுக வந்து நாங்கள் வந்து ரொம்ப முதன்மையாக இருக்கோம்.
ம் ம் ம்
நீங்கள் ஒரே ஒரு விஷயங்க, இப்போ நீங்கள் சொன்னதுனால சொல்ல வர்றேன். திமுக 8 வருஷம் மத்திய அமைச்சர் எழுது, பிஜேபியில் இருங்க இருங்க
இல்ல சார், அப்போ திராவிடத்தை கை விட்டுருச்சு அதிமுக.
இருங்க அப்படின்னா நீங்கள் உடனே ஏங்க நீங்கள் வரலாறு, நீங்கள் வரல இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் வரலாறை படிங்க.
பரிணாமம் அடைந்து திராவிடம்லாம் அப்போ ஒண்ணும் கிடையாது. நாம வந்துட்டோம், தமிழ் தேசியங்கிற ஒரு இது வந்துட்டோமா, இல்ல ஹிந்து தேசியம் வந்துட்டோமா, என்ன?
இல்லை ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் வரலாறு. நீங்கள் போலி திராவிடம் பேசக்கூடாது. ஃபஸ்ட்டு போலி திராவிடம் பேசக்கூடாது.
ம் ம்
8 வருஷம் திமுக மத்திய அரசில் அமைச்சர்கள் இருந்துச்சு.
ம்
சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கின தொகை 675 கோடி, தமிழுக்கு ஒதுக்கின கோடி 75 கோடி.
ம் ம்
அதனால அந்த 8 வருஷமா வாயை பொத்தி தானே இருந்தாங்க. இவங்க எங்க பாடுபடுறாங்க? எங்க திராவிடத்துக்காக? போலி திராவிடங்க, போலி தமிழ் தேசியங்க சார். எங்களுக்கு
அப்படி இருந்த ஹிந்தி சமஸ்கிருத லாபில தான் கலைஞர் அவரோட ஆட்சியில் தான் முதல் முதல்ல செம்மொழி அந்தஸ்து தமிழகத்துக்கு கிடைச்சு.
இப்ப செம்மொழி கிடைச்சி என்ன பண்ணிட்டீங்க? அதை மட்டும் சொல்லுங்க
சார். இந்தியாவுடைய பிராந்திய மொழிகளிலேயே ஹிந்தி லாபி இருக்கக்கூடிய இந்தியாவில சமஸ்கிருத லாபில இருக்கக்கூடிய மத்திய அமைச்சரவையில வந்து
சார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா சார்? இருங்கங்க. வளரும் தலைமுறையை இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பாருங்க. நான் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ விஐடிக்கு போயிருந்தேன். அந்த ப்ரொஃபஸர் 24 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணி 23 பேருக்கு தமிழ் பேச தரல, தமிழ் எழுத தரல சார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிருங்க.
சரி.
37,500 ஸ்கூலு, 52 லட்சம் ஏடிஎம்கே 21 2021 அதிமுக ஆட்சி எடுக்கும்போது 52 லட்சம் பேர் படிச்சிருக்கான்.
ம் ம்
இந்த 4 வருஷத்துல 10 லட்சம் பேர் குறைஞ்சு போச்சு.
ம்
43,000 கூட நிதியை ஒதுக்குறாங்க. நிதியெல்லாம் எங்க போனே தெரியல சார். வர்றவன் சார், இன்னைக்கு வர ஜென்ரேஷனுக்கு தமிழ் எழுதவும் தெரியல. இப்போ எங்க செம்மொழியாக என்ன நீங்க அந்த வாங்கி கொடுத்தீங்க?
வர்ற ஜென்ரேஷன் தமிழ் எழுதவும் தெரிக்கல, படிக்கவும் தெரில சார். இவங்களுக்கு அது மேலாம் அக்கறையே இல்லை சார். இவங்களுக்கு வந்து கல்லா கட்டுறது, கொள்ளையடிக்கிறது மட்டும் தான் குறி.
Sir okay sir.
Tamil மீது இவங்களுக்கு அக்கறையே கிடையாது. தமிழ்நாட்டை காப்பாற்றணும்னா இன்னைக்கு அதிமுக எடுத்த ஸ்டாண்டு தான் கரெக்டு. நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கோம். இந்த விடிய ஆட்சியை, பாசிச மாடல் ஆட்சியை வீழ்த்தணும், தமிழ்நாட்டை கடன்லேருந்து மீட்கணும்.
சரி. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ ஒருவேளை நீங்க ஆட்சிக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக கொள்கை முரண் இருக்கும் உங்களுக்கும் பிஜேபிக்கும். பிஜேபி சில விஷயங்கள் சொல்றாங்க. இப்ப ஏற்கனவே சிக்கந்தர் மலை, அந்த திருப்பரங்குன்ற மலை விவகாரத்துல வந்து பாபர் மசூதி போலதான் வந்து இதையும் வந்து ஆக்கணும் அப்படின்ற மாதிரி ஹெச் ராஜா ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு ஸ்பீச்சை பேசினாரு. அது போல இன்னும் எண்ணற்ற விவகாரங்கள் வந்து சிறுபான்மையினருக்கு மக்களுக்கு எதிரான பல முழக்கங்களை வந்து பிஜேபி RSS அமைப்பினர் வந்து முன்வைத்திருந்தார்கள். அப்படி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வரும் பட்சத்தில் அதிமுக ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாட்டு அரசியல்களை தெரிஞ்சிருங்க. இங்கே வந்து தமிழ் பேசுகின்ற குறிப்பாக இஸ்லாமியர்கள், அவங்க இந்த மண்ணின் பூர்வீக குடிகள். இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் அவங்க யாருன்னா இங்கே தான் பிறந்திருக்கான், இங்கே தான் வளர்ந்துருக்கான், மாமனா மச்சானா கண்டிப்பாக இங்கே உள்ளதான் அவங்க வந்து கன்வெர்ட் ஆகிருப்பாங்க. கண்டிப்பாக ஏதாவது உறவு முறை இருக்கும் சார். அது வந்து சிக்கந்த மலையா முருகன் மலையாலாம் வந்து கொஸ்டினே கிடையாது.
இல்ல, அது வந்து திருப்பரங்குன்ற மலை தான், அது தமிழர்கள் தான், அது எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஒரு ஒரு நிமிஷம், திருப்பரங்குன்ற மலை, ஆமாம் அது சார். அதனால மலைங்கிறது இல்லைங்க, மலை மலை இல்லைங்க, மலை இருங்க இருங்க இருங்க, மலைங்கிறது இறைவன் கொடுத்த கொடை.
இது தேவையில்லாத இப்போ ஒரு சர்ச்சையை உண்டு பண்றாங்கல்ல சார். நீங்க வாங்க சார், இப்போ கட்டர் ரைட்டா வாங்க. ஓகே, எஸ் எஸ் எஸ்.
அந்த கொடையில யாருனாலும் வழிபட்டுக்கலாம். அதனால அதிமுக பொறுத்தல அனைத்து மதங்களையும் அனைத்து சமயங்களையும் பாதுகாக்கிறதுல நாங்கள் என்னைக்குமே முதன்மையா இருப்போம்.
சரி.
அதனால இந்த மாதிரி எங்க ஆட்சி வந்து அந்த மாதிரி கொஸ்டினே வராது, நீங்க கவலையப்படாதீங்க.
ம். ம்ஹ்ம். இல்ல ஆனா ஒரு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுதுல்ல. இப்ப இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்க. இப்ப அதிமுக ஆட்சியில 4.5 வருட ஆட்சிகள்ல எவ்வளவு வந்து வன்முறை பேச்சுக்கள், பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொல்லி திரு ஹெச் ராஜா அவர்கள் பேசினாரு.
நான் தான் சொல்றேன், நாங்க
லெனின் சிலையை அகற்றியது போல ஈவேரா சிலையை வந்து அகற்றப்பட வேண்டும்னு சொல்லி அந்த திரிபுராவில் நடந்தவர் ஒப்பிட்டு வந்து பேசினார்.
ஏன் இந்த ஆட்சி என்ன பண்ணுது? கையை கட்டி வேடிக்கை பார்க்குதா சார்?
உங்க ஆட்சியில உங்க ஆட்சியில திரு ஹெச் ராஜா அவர்கள் பேசினார், கைது செய்ய முடிஞ்சுச்சா?
சார் எங்க ஆட்சி தான் கிடையாது சார். ஏன் எங்களா சரி, நாங்கள் கேஸ் போட்டு அவர் ஓடி ஒளிஞ்சு நீதிமன்றத்தில் போய் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தார்.
திரிபுராவுல வந்து
அது தெரியுமா உங்களுக்கு? நாங்கள் கேஸ் போட்டு ஓடி ஒளிஞ்சு நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் போய், இல்லை முன்ஜாமீன் போய் சார் இப்போதான் வந்து ஒரு நிமிஷங்க, இப்போதான் வந்து
சார் ஒரு அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டுச்சுல. இல்ல சார், அதான் சொல்றேன். அப்ப அந்த மாதிரி ஒரு முன்மாதிரிகள்லாம் இருக்கும் பொழுது இப்பொழுது மீண்டும் அதிமுக கிட்ட வந்து அரியணை ஏற வச்சிட்டோம் அப்படின்னா
வராது சார், வாய்ப்பே இல்லை சார். சார் நீங்க ஒரு நிமிஷங்க, திமுக விட நாங்கள் வந்து தமிழக மக்கள் மீது மிக அக்கறை கொண்டவர்கள், இந்த மண்ணின் மீது காதல் கொண்டவர்கள், இந்த பண்பாட்டையும் தமிழ்நாட்டையும் காக்கிறதுல நாங்கள் முதன்மையாக இருப்போம்.
சரி. ஓகே.
அதனால சிக்கந்தர் மலையோ அது முருகன் மலையோ திருப்பரங்குன்ற மலை தான் மொத்தத்தில். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு வரவே அதிமுக வந்தாலே அத்தனை பேரும் காது மூக்கு எல்லாத்தையும் மூடிக்கிட்டு ரவுடிஸ்ல அத்தனை பேரும் ஒடுக்கிட்டு இருப்பான்.
ஓஹோ!
ஏன்னா நாங்க வந்து இவங்க மாதிரிலாம் இருக்க மாட்டோம்.
ம்ஹ்ம்.
1,33,000 போலீஸை வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் அடிச்சு உடைக்கலாம்.
ம்.
எங்களுடைய நிர்வாகங்கிறது வேற மாதிரி இருக்கும்.
ஓஹோ!
என்ன அதிமுகவுடைய நிர்வாகமே சட்ட ஒழுங்கே வேற மாதிரி இருக்கும்.
ம்ஹ்ம்.
சட்டத்தின் ஆட்சி நாங்கள் நிலைநாட்டுவோம்.
ஓகே சார். நிச்சயமா. பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களே எஜமானர்கள். அஇஅதிமுக கொள்கை அளவில் எந்த டைவர்ஷனும் கிடையாது. அது வந்து நட்பு ரீதியிலே அழைத்தது. அதனால் நாங்க போய் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.